வட மாநிலங்களில் இல்லாத மருத்துவ கட்டமைப்பு இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் உள்ளதாக அமைச்சர் ஏ வ வேலு கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமை அமைச்சர் ஏ வ வேலு தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிகளவில் மருத்துவ பணிக்கு தமிழக மாணவர்கள் தேர்வாகியுள்ளனர் என்றார். மேலும் நாட்டிலேயே தமிழ்நாடு மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குவதாக கூறிய அமைச்சர் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை வரவேற்று பேசினார்.
நாடு சுதந்திரம் அடைந்திருக்கிறது. இன்றைக்கு வட இந்தியாவிலே ராஜஸ்தான் போன்ற, உத்தரப்பிரதேச, பீகார் போன்ற மாநிலங்களிலே இன்றைக்கும் மருத்துவம் இல்லாமல் இன்றைக்கும் மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் வட இந்தியாவுக்கு போகிற பகுதியிலே பல பகுதியை நான் பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு மருத்துவம் அங்கே கிடையாது, டாக்டர் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு மருத்துவம், இன்றைக்கு ஒரு மருத்துவ கட்டமைப்பு இன்றைக்கு சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் தளபதியாருடைய பங்கு என்பது பெரும் பங்கு. ஆனால் தான் இன்றைக்கு நலங்காக்கும் ஸ்டாலின், நம்முடைய நலத்தை காப்பதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதுக்கு திட்டத்துக்கு பேரே எவ்வளவு பொருத்தமா வச்சிருக்காரு பாரு, நலங்காக்கும் ஸ்டாலின். நம்முடைய நலனை காக்க, நம்முடைய குடும்பத்தினுடைய நலனை காக்க, நம்முடைய குழந்தைகளுடைய நலனை காக்க, நம்முடைய பெற்றோருடைய நலனை காக்க, நம்முடைய முன்னோருடைய நலனை காக்க யார் இருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறேன் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்.